ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவில் இன்ஜினியர் விஜய் கிருத்திக் பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கரூர்ல இருந்து அப்படியே நம்ம அரவக்குறிச்சி போற ரூட்ல வந்தோம் அப்படின்னா ஆறு ரோடு அப்படிங்கிற அந்த பிளேஸ்ல பக்கத்துல ஹைடெக் டெக்ஸ், அதாவது டெக்ஸ் பார்க் இருக்குங்க பக்கத்துல. அந்த டெக்ஸ் பார்க்கு பக்கத்துல இருக்கிற பில்டிங்ல நம்ம இருக்கணும். ஜிப்சம் பிளாஸ்டிங் இந்த பில்டிங்கோட என்கொயரி, அப்புறம் அந்த பில்டிங் பண்ணும்போது பிளாஸ்டிங் பண்ணும்போது அந்த பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இது எல்லாமே நம்ம வீடியோ எடுத்து இந்த பில்டிங்ல இருந்தே போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க நம்ம சேனல்ல போய் அந்த பில்டிங்கோட வீடியோ பாருங்க. இன்னைக்கு நாம இந்த பில்டிங்க்கு வந்து நம்ம லைஃப் டைம் வாரண்டி சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்றதுக்காக வந்திருக்கோம். சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்றதுக்காக வந்திருக்கோம். நம்ம கூட இன்ஜினியர் மிஸ்டர் விக்னேஷ் நம்ம கூட இருக்காரு.
ஓகே
இந்த ஜிப்சம் பிளாஸ்டிங் நம்ம ஹெச்டிஎம்ஆர் ஜிப்சத்தினுடைய அந்த விஷயம் எப்படி தெரிஞ்சுக்கிட்டாரு, அதாவது ஜிப்சம் இருக்கு, நார்மல் ஜிப்சம் இருக்கு, நம்ம ஹெச்டிஎம்ஆர் ஜிப்சமும் இருக்கு. இது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணாரு சார்? நம்மளை வந்து அணுகி தான் அந்த பில்டிங் பண்ண சொன்னாரு. அப்புறம் இந்த ஜிப்சம் பண்ணும்போது நடந்த, அப்புறம் பண்ணதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே சார்கிட்ட கேட்போம். வாங்க சார் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம்.
Hi sir.
Hi. நீங்கள் வந்து நிறையா பில்டிங் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்,
ஸோ நார்மல் பிளாஸ்டிங் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்றைக்கி நம்ம ஜிப்சம் பிளாஸ்டர் அப்படிங்கிறது பரவலாக மக்கள் வந்து எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லா பக்கம் பண்ணலாம்.
ஸோ நீங்கள் எங்களுடைய ஹெச்டிஎம்ஆர் ஜிப்சத்தை யூஸ் பண்ணதனுடைய அந்த ட்ராவல், அதில் கிடைச்ச பெனிஃபிட் ஃபியூவேர்ஸ் எங்களுக்காக.
கண்டிப்பாக சார். இப்போது இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற எம் ரிவர் சாண்டு கிடைக்கிறது இல்லை. டேரெக்டாக எல்லோரும் எம் சாண்டு, பி சாண்டு இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் ரெகுலராக அதில் தான் பண்ணிட்டு இருந்தோம். சம்திங் நியூவாக பண்ணணும், ரெண்டாவது இது ஏரியா ரொம்ப பெரிய ஏரியான்றனால கொஞ்சம் நியூவாக பண்ணணுன்றதுக்காக ஐடியா பண்ணோம். ஸோ அப்போ தான் நாங்கள் ஜிப்சம் பிளாஸ்டரை பற்றி ஒரு டீட்டெயில் தெரிய வந்துச்சு. ஸோ அது ஆல்ரெடி இன்னொரு பில்டிங்கில் பண்ணியிருக்கோம். பட் இந்த அளவுக்கு யாரும் வாரண்டி கேரண்டி லைஃப் டைம் வாரண்டின்றதெல்லாம் யாரும் சர்டிஃபிகேஷனோட யாரும் இது வரைக்கும் இஷ்யூ பண்ணதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி பண்ணுறாங்க என்ன எங்களுக்கு நாங்கள் என்ன தான் பிளாஸ்டிங் பண்ணாலும் ஒரு ஒன் இயரில் வரக்கூடிய மைனர் கிராக்ஸ்லாம் இருக்குது. இவங்க மெயினாக கொடுக்க அந்த சர்டிஃபிகேஷனே பார்த்தீங்கன்னா கிராக் ஃப்ரீன்றது தான் ஃபஸ்ட்டு விஷயம் சொன்னாங்க. ஸோ அப்படி என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். ஸோ அவங்க சொன்ன ப்ராமிஸை ஃபாலோ பண்ணாங்க. சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு three two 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 to three months பக்கம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு சின்ன கிராக்ஸ் கூட இல்லை. நெயில்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி பார்க்க சொன்னாங்க. எல்லா பக்கம் நல்லா ஸ்ட்ராங்காக நெயில்ஸ் போட்டோம். பண்ண பக்கம் வரைக்கும் இது வரைக்கும் அந்த கிராக், அதாவது நார்மல் பிளாஸ்டிங்கில் பண்ணும்போது அந்த சுற்றி வர ஒரு கிராக் மாதிரி ஃபார்ம் ஆகும். பட் இதை யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு இஷ்யூ இல்லை. டேரெக்டாக நெயில் பண்ணோம், ட்ரில் பண்ணாமல். அதான் மெயின் விஷயம்.
ம்
ட்ரில்லிங் பண்ணி பண்ணால் நார்மலாக இது ப்ராப்ளம் இல்லை.
வராது
டேரெக்டாக நெயில் பண்ணோம், அப்பயுமே எந்த ஒரு இஷ்யூ இது வரைக்கும் வரல. அவர் கொடுத்துருக்க சர்டிஃபிகேட்டை வச்சு இன்னும் நமக்கு லைஃப் டைம் வந்து இந்த மாதிரி இருக்குன்றது பெரிய விஷயம்தான். அது நம்ம ஃபீல்டில் வந்து லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறன்றது ரொம்ப பெரிய விஷயம் பிளாஸ்டிங்ன்றது.
வாரண்டி.
ஸோ நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம், பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் அவங்களோட அப்ரோச், ஈவன் ஒரு சின்ன டவுட்டு நைட்டு ஒரு டுவெல் ஓ கிளாக்லாம் கூப்பிட்டு நான் கால் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கேன். சார் இந்த மாதிரி இருக்குது, ஒர்க்கர்ஸ் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. அவங்க உடனே லைவ் வாங்க, உடனே பார்த்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே உடனே க்யூர் பண்ணி கொடுத்தாங்க. சர்வீஸை பொறுத்தளவுக்கு பக்கா சர்வீஸ், எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்தாங்க. அவங்களும் சரி, அவங்க டீமும் சரி, சொன்னால் சொன்ன டைமுக்கு முடிச்சு கொடுத்தாங்க. எனக்கு ஒரு ஒன் வீக் டைம் கேட்டிருந்தாங்க, கரெக்டாக ஒன் வீக்கில் முடிச்சு கொடுத்து வெளில போயிட்டாங்க. எனக்கு இது இது பண்ணது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு சார்.
Thank you sir. இப்போ நம்ம வந்து H D M R gypsum அப்படி இருக்குங்கிறது நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க சார்?
சார் ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து இந்த டீட்டெயில் வந்து நீங்கள் சொல்லி தான் தெரியும். பிஃபோர் that gypsum பிளாஸ்டிங்ன்ற ஒரு கான்செப்ட் இருக்குன்றது நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். But life time warranty life long நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். இப்போ அதே போல் நீங்கள் சொன்ன மாதிரி ஹெச்டிஎம்ஆர் இந்த ஜிப்சம் பற்றின விஷயங்கள் எல்லாமே கால் பண்ணி உங்கள்கிட்ட கேட்டதுக்கப்புறம் உங்களோட கன்சர்ன் பர்சன்ஸ் எல்லாமே விஷயம் சொன்னாங்க. நீங்களும் நேரில் வந்து லைவாக சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கு இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சு யூஸ் பண்ணோம், நல்லா இருக்குது. அதே போல் இது பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்பென்சிவ் வந்து ரொம்ப கம்மி. நார்மலாக பண்ணும்போது ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் எக்ஸ்பென்சிவ்ல குறையுது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் எதுலையுமே பட்டி பார்க்கல, டேரெக்டாக பெயிண்டிங்கும் பண்ணலை. அவங்க பண்ணது இப்போ எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்குது. பட் பட்டி பார்த்து பண்ணால் கூட இந்த அளவுக்கு ஃபினிஷிங் கிடைக்காது. கார்னர்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஒர்க்கர்ஸும் சூப்பராக பண்ணி கொடுத்தாங்க.
Thank you sir. So நாங்கள் வந்து உங்களுடைய இந்த இதை வந்து பெரிய எங்களுக்கு ஒரு டெஸ்டிமோனியலாக எங்களுக்கு வந்து இருக்கும்.
Thank you sir. Sure sir, sure.
ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய டவுட் இருக்குது சார்.
கண்டிப்பாக
என்னென்னா எல்லாருமே வந்து இப்போ தான் அந்த ரிவர் சாண்டை விட்டு எம் சாண்டு பி சாண்டு ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து பழகிட்டாங்க. அதே மாதிரி பிளாஸ்டிங் அப்படின்னா அவங்க மைண்டில் வச்சிருக்கிறது நம்ம சிமெண்ட் பிளாஸ்டிங்கும் கூட வந்து பி சாண்டோ ரிவர் சாண்டோ தான்.
கண்டிப்பாக அந்த இந்த மாதிரி தான் இருக்குது.
ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கு. நம்ம பட்டி பேஸ்ட்டு மேலே அப்ளை பண்ணுறது ஓகே, ஆனால் பிளாஸ்டிங்கே ஒரு பட்டி பேஸ்ட் மாதிரி தான் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வந்து லைஃப் கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இன்னும் நிறைய பேர்த்துக்கு இருக்கு.
பண்ணது அப்படின்றது ம்
நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கொயரி பண்ணிட்டு ஆஃப் மைண்ட்ல இருக்கிறாங்க. ஒரு ஆமா பண்ணலாமா வேண்டாமா, ஏன்னா நம்ம ஒரு தடவை வீடு கட்டுறோம், அதுல ஏதாவது நமக்கு வந்து ரிஸ்க் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு.
பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றது வந்துடக்கூடாது. கரெக்ட். மெயினாக இது கிளைண்ட்டு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
மற்றபடி ஓன் பில்டிங்னா ப்ராப்ளம் இல்லை. மேக்ஸிமம் கிளைண்ட் பில்டிங்ஸ் இருக்கும்போது கிளைண்ட் சப்போர்ட் பண்ணணும். சேம் அதே போல் இந்த கிள பில்டிங் ஓனர் மிஸ்டர் ராஜா சாரும் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. என்னென்னலாம் இனோவேஷன் இருக்கோ கொண்டு வாங்க, எந்த அளவுக்கு நமக்கு எக்ஸ்பென்சிவாக குறைக்க முடியுமோ, எக்கனாமிக்கலாக பண்ண முடியுமோ, அதே போல் லைஃப் டைம் எது நல்லா இருக்குமோ உங்களோட சாய்ஸ் அப்படின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் சாய்ஸ் என்கிட்ட ஒப்படைச்சார். நான் உங்களை நம்பி ஒப்படைச்சேன். எனக்கு நல்லா நீட்டாக ரிசல்ட் வந்துச்சு சார். சூப்பராக இருந்துச்சு.
கண்டிப்பாக சார். Thank you sir. உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தீங்க.
ஓகே சார், கண்டிப்பாக சார்.
ஏன்னா இந்த ஏரியாவில்
நான் அடுத்தடுத்து நம்ம பண்ண போகிற பில்டிங்ஸ் எல்லாமே நானும் இப்போ கிளைண்ட் அப்ரோச் பண்ணியிருக்கேன். ரெண்டு மூணு பில்டிங் கூட்டு வந்து நான் ரெஃபரன்ஸ் காமிச்சிருக்கேன், சாம்பிள் காமிச்சிருக்கேன், எல்லாமே ஓகே சொல்லியிருக்காங்க.
சாம்பிள் காமிச்சிருக்கீங்க.
ஃபர்தராக வர டே கம்மிங் டேஸில் நம்ம அதையும் பண்ணுவோம் சார்.
கண்டிப்பாக சார். ஸோ உங்களோட லாங் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோம்.
ஓகே சார், கண்டிப்பாக ட்ராவல் பண்ணுவோம் sir.
உங்களுடைய சப்போர்ட்டுக்கு தேங்க்ஸுங்க சார்.
Okay sir, okay sir,
நம்ம company கொடுக்கக்கூடிய life time warranty certificate so கொடுக்கறத நாங்கள் விரும்புகிறோம், ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறோம்.
okay sir, sure sir.
ஸோ அடுத்தடுத்து நம்ம கண்டிப்பாக தொடர்ச்சியாக பயணப்படுவோம் sir.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
Thank you sir. Thank you.
Thank you sir, thank you.